அனைவருக்கும் வணக்கம் யமலோகத்தில் வழக்கம் போல மனிதர்களுடைய உயிரை எடுக்கும் பணியில் பிஸியாக இருந்தார் யமதர்மராஜா அவருடைய தூதுவர்கள் எல்லாம் வரிசையாக வந்து அவரவர் செய்த மனித உயிரை எடுக்கும் வேலைகளை பட்டியலிட்டு சொல்லி கொண்டிருந்தார்கள் வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒரே ஒருவன் மட்டும் தயங்கியபடியே யமதர் முன்பு வந்து நின்றான் தூதுவனே ஏன் தயங்கி கொண்டு நிற்கிறாய் நான் ஒப்படைத்த வேலையை மிகச் சரியாக செய்துவிட்டாய் அல்லவா என்று கேட்டார் யமன் அந்த தூதுவனோ தயங்கியபடியே உண்மையைச் சொன்னான் பிரபு இன்று தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தையே பிறந்துள்ளது ஏற்கனவே அந்த குழந்தை அதனுடைய தந்தையை இழந்துவிட்டது இப்போது அதன் அம்மாவையும் இழந்துவிட்டால் அந்த குழந்தைக்கு யாரும் இல்லாத அனாதை ஆகிவிடுமே அதனால் அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அதற்காக என்னை நீங்கள் மன்னியுங்கள் என்றான் அந்த யமதூதுவன் அவன் இப்படி சொன்னதுமே யமதர்மராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது அந்த மனிதர்களுக்கு தான் ஆசா இருக்கிறது என்றால் அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்தது என எனக்கு தெரியவில்லை இறைவனிட்ட கட்டளையை நீ மீறிவிட்டாய் அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறினார் யமதர்மர் கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே நான் சாபம் தருகிறேன் பூலோகத்தில் எல்லோருமே வெறுத்து ஒதுக்கக்கூடிய உருவத்தில் நீ மனிதனாக பிறக்க இப்போதே நான் சபிக்கின்றேன் நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைவனின் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் காரணமில்லாமல் பூலோகத்தில் இறைவனால் எதுவுமே நடப்பதில்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தார் எமதர்மராஜா அவர் அப்படி சபித்ததுமே கலங்கி போய் நின்றான் அந்த தூதுவன் பிரபு நான் செய்தது தவறுதான் அறியாமல் செய்துவிட்டேன் பதினைந்து ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ சபித்து விட்டீர்கள் எனக்கு எப்போது சாப விமோச்சனம் கிடைக்கும் நான் மீண்டும் எப்போது யமலோகம் திரும்புவேன் அதையும் நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றும் கேட்டான் தூதுவனே நீ பூலோகத்தில் வாழும்போது எப்போது தேவ ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் எமலோகம் வந்து சேருவாய் என்று சாப விமோச்சனமும் தந்தார் யமன் அதற்கு அந்த தூதுவனோ ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிவது என்றும் கேட்டான் அதற்கு யமனோ மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பூலோகத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழப்போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும் உடல் முழுவதுமே பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம் நீ மறுபடியும் எமலோகம் வந்து சேருவாய் என்று கூறிய யமன் ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் வரை நீ யார் என்கிற ரகசியத்தை பூலோகத்தில் எவரிடமும் நீ கூறக்கூடாது மறுபடியும் யமலோகம் திரும்பும் அதை தெரிவித்தாலே போதும் போய் வா என்றும் கூறினார் யமதர்மனின் சாபப்படி அந்த யமதூதுவன் அண்டங்காக்கா போன்ற ஒரு அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக பூலோகத்தில் வந்து விழுந்தான் அவனை பார்த்த மனிதர்கள் அனைவருமே அவனை வெறுத்து ஒதுக்கினார்கள் இந்த பாவி என்ன பாவம் செய்தானோ அவனுக்கு இப்படியொரு தண்டனையே அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று கூறிக்கொண்டே அவனை கடந்தும் சென்றார்கள் யமதூதுவனை பார்த்து எல்லோரும் முகம் சுளித்தபடி போய்கொண்டிருக்க ஒரே ஒருவன் மட்டும் வந்து அவன் அருகில் வந்து கூர்ந்து கவனித்தார் அவர் அந்த ஊரில் டெய்லரான ராமையா ஆள் அண்டங்காக்கா மாதிரி கருப்பாக இருந்தாலும் வாட்ட தான் இருக்கிறான் இவனை நம்முடன் அழைத்து சென்றால் வெறும் சாப்பாடு மட்டுமே போட்டு தேவையான வேலைகளையும் வாங்கி கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கும் போட்டவர் தம்பி என்னுடைய பெயர் ராமையா நான் இந்த ஊர் டெய்லர் சின்னதாக ஒரு கடையும் வச்சிருக்கேன் என்ன என்னுடைய அசிஸ்டன்ட் வேலைக்கு நல்ல பையனாக நான் தேடிக்கிட்டிருந்தேன் நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவன் நினைக்கிறேன் என்னுடன் நீ வந்தால் தங்க இடம் தந்து சாப்பாடும் போடுகிறேன் புது ஆடைகளையும் அவ்வப்போது எடுத்து தருகிறேன் என்றும் கூறினான் தூ அந்த யமதூதுவனும் சரி என்று சொல்லி டெய்லரான ராமையாவுடன் போனான் யமதூதுவனை அழைத்து கொண்டு நேராக வீட்டிற்கு சென்றார் ராமையா தன்னுடைய கணவருடன் அண்டங்காக்கா கலரில் ஒருவன் நடந்து வருவதை பார்த்து மிரண்டு போனால் அவருடைய மனைவி இனிமேல் இவன்தான் என்னுடைய அசிஸ்டன்ட் இனி சமைக்கும் போது இவனுக்கும் சேர்த்து வை சாப்பாட்டை ஒரு ஓரமாக வைத்தாலே போதும் நானே அவனுக்கு எடுத்து கொடுத்து விடுகிறேன் மற்றபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டி விடாதே இப்படியொரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்க மாட்டான் என்று மனைவியுடன் விளக்கமாக சொன்னார் ராமையா எச்சில் கையால் கூட காக்கை விரட்ட மாட்டார் இந்த ஆள் அதனால தான் எங்கேயோ கூவத்தில் இருந்து இந்த ஆளை ஓசியில் பிடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு என்று கணவனை பற்றி மனதிற்குள் நினைத்தவர் அவரை கோபமாக ஒரு பார்வையும் பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டாள் அவளது பார்வையே ராமையாவின் கன்னத்தில் பலார் என்று அடித்தது போல இருந்தது அடுத்தனுடைய சமையல் பாத்திரங்கள் டமார் டமார் என்று கீழே விழும் ஓசையும் கேட்டது அவள் எந்த அளவிற்கு கோபமாக இருக்கிறாள் என்பதை வழக்கம் போல கணித்தார் ராமையா எக்காரணம் கொண்டும் அவள் சொல்லாமல் வீட்டுக்குள் போயிடாதே அப்புறம் அவள் கத்த ஆரம்பிச்சுடுவா எனக்கு அது பழகி போச்சு கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும் என்று அந்த யமதூதவனுக்கு தன்னுடைய வீட்டு பாடத்தையும் எடுத்தார் ராமையா அவனும் அமைதியாக அதைக் கேட்டும் கொண்டான் ராமையாவின் வீட்டில் ஒரு ஓரமாக இருந்த சின்ன அறையில் எமது தங்கி கொண்டான் பகலில் ஊருக்குள் இருந்த அவரது கடைக்கு வந்து விடுவான் ஆரம்பத்தில் தனக்கு உதவியாக அவனை வைத்துக்கொண்ட கொண்ட ராமையா நாட்கள் செல்ல செல்ல ஆடைகள் தைப்பது எப்படி என்பதையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தார் அவனும் ஆடையை அழகாக தைக்கவும் கற்றுக்கொண்டான் இப்படியே பத்து ஆண்டுகள் வேகமாக ஓடியது ஒரு நாள் ராமையாவோடு சாப்பிட அவரது வீட்டிற்கு போனான் யமதூதுவன் வழக்கமாக அவன் வந்தாலேயே விலகி ஒதுங்கிக் கொள்ளும் ராமையாவின் மனைவியோ உலக அதிசயமாக அன்று தம்பி வாப்பா என்று அன்போடு அழைத்தாள் அவள் அப்படி சொன்னதுமே பூலோகத்தில் முதல் முறையாக லேசாக சிரித்தான் அந்த யமதூதுவன் அப்போது அவனது உடலில் திடீரென லேசான பொன்னிறம் மினுமினுப்பு ஏற்பட்டது தனக்கு தேவரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது என்பதையும் உணர்ந்து கொண்டான் ராமையாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்ததுமே மறுபடியும் கடைக்கு போய்விட்டான் கடையில் துணியை தைக்கும் வேலையிலும் ஈடுபட்டான் அப்போது அந்த கடை முன்பு அந்த ஊரைச் சேர்ந்த எழுபது வயது தாண்டிய ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் காரில் வந்து இறங்கினார் சபாரி சட்டை தைப்பதற்கான துணியை கொண்டு வந்த அந்த பணக்காரர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சபாரி சட்டையாக தைச்சு கொடுப்பா என்று ராமையாவிடம் கூறினார் சபாரி சட்டை தைப்பதற்கான அளவுகளையும் கொடுத்துவிட்டு இன்னும் ஐந்து நாட்களில் சட்டையை வாங்க மீண்டும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த பணக்காரர் போனதுமே மறுபடியும் சிரித்தான் அந்த எமதுதுவன் அப்போது அவனது உடல் மீண்டும் இன்னும் கூடுதலாக பொன் நிறத்தில் மினுமினித்தது இதை அருகிலிருந்த ராமையா கவனிக்கவில்லை தம்பி இப்போ வந்துட்டு போறாரே இவர் இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் தனக்கு சபாரி சட்டை தைக்க துணியை தந்துட்டு போறாரு இந்த வேலையை நான் உங்ககிட்ட தரேன் அவரோட அளவுகளை வச்சு அழகான ஒரு சபாரி தட்டையை தச்சி வை என்றார் ராமையா ஐந்து நாளுக்குள்ளே நீ சட்டையை தச்சு கொடுக்கணும் இப்பவே அதற்கான வேலையையும் ஆரம்பிச்சிடு என்று யமதூதனிடம் சொன்னார் சரி என்று சொன்னவன் மூன்றாவது முறையாகவும் லேசாக சிரித்தான் அப்போது அவனது உடல் மறுபடியும் பொன்னிறத்தில் மினிமினித்தது அவனது அண்டங்காக்கா கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பித்தது தினமும் யமதூதுவனை பார்க்கும் டெய்லருக்கு அவனது உடலில் நிகழ்ந்த இந்த மாற்றங்கள் உடனடியாக தெரியவில்லை பணக்காரருக்கான சபாரி சட்டையை தைக்க வேண்டிய அந்த எமதுவனோ அதை ஒரு ஓரமாக அப்படியே வைத்துவிட்டான் விட்டான் சபாரி சட்டை தைப்பதற்கான வேலையும் அவன் ஆரம்பிக்கவே இல்லை ஐந்தாம் நாள் காலையில் அந்த பணக்காரர் சபாரி சட்டையை தைக்க கொடுத்த துணியில் ஒரு தலையணை உரையையும் பெரிய மெத்தை உரையும் அவசர அவசரமாக தைத்து வைத்தான் இதை பார்த்த ராமையாவுக்கு பெரும் அதிர்ச்சி சபாரி சட்டை தைக்க சொன்ன சொன்னா என்னடா நீ தச்சு வச்சிருக்க அந்த பணக்காரன் இன்னைக்கு இங்கே வருவாரே அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன் ஏன்டா இப்படி பண்ணுன என்று எமது ராமையா அதட்டி கொண்டிருந்தபோது அந்த பணக்காரரின் கார் அங்கே வந்து நின்றது காரிலிருந்து பணக்காரரின் டிரைவர் ஓடி வந்தார் சபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருந்தார் இல்லையா அதுல சபாரி சட்டை தைக்க வேணாம் என்றும் கூறினார் ராமையாவுக்கு ஒன்றும் புரியவில்லை ஏனென்று அவனிடமே கேட்டார் இன்னைக்கு காலையிலேயே ஐயா திடீர்னு இறந்து போயிட்டாரு அவருக்கு சபாரி தைக்கிறதுக்கு பதிலா ஒரு தலையணை உரையும் உறையும் உடனே தைச்சு கொடுங்க என்றான் அந்த டிரைவர் அப்போது தான் ஏற்கனவே தைத்து வைத்திருந்த தலையணை உரையையும் உரையும் அந்த டிரைவரிடம் எடுத்துக் கொடுத்தான் எமது உதவன் ராமையாவுக்கு ஒரே ஆச்சரியம் அவர் செத்து போவார்னு தெரிஞ்சுதான் இவன் இப்படி தலையணை உரையையும் மெத்தையும் உரையும் தச்சானா இல்ல இவன் அப்படி தப்பா தச்சதால அவர் இறந்து போனதா யதார்த்தம் நடந்துச்சா என்று ராமையாவுக்கு ஒரே குழப்பம் ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருந்தார் வருடங்களும் வேகமாக ஓட ஆரம்பித்தன எமதூதுவன் பூலோகம் வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆனது அப்போது ஒரு நாள் ராமையாவின் கடைக்கு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்து வந்திருந்தாள் ராமையாவை பார்த்த அந்த பெண் என்னுடைய பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும் அவங்களுக்கு அளவெடுத்து நல்ல ஆடைகளை தச்சு கொடுங்க என்றும் கேட்டாள் அந்த பெண்மணியின் இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஆச்சரியமாக பார்த்தான் எமதூதுவன் அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தைக்காக அதனுடைய தாயின் உயிரை எடுக்காமல் வந்தானே அதே குழந்தைதான் இது அந்த பணக்கார பெண்மணி தனது பிள்ளைகளுக்கு புது ஆடைகளை தைக்க அளவு கொடுத்து போன பிறகு யமதூதுவன் நான்காவது முறையாகவும் சிரித்தான் அப்போது அவனது உடல் முழுவதுமே பொன்னிறமாக மாறிவிட்டது யமலோகம் போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதையும் உணர்ந்து கொண்டான் அண்டங்காக்கா நிறத்தில் இருந்தவன் இப்போது பொன்னிறமாக மினுமினுத்ததை பார்த்த ராமையா கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சமல்ல நிறையவே மிரண்டு போனார் தம்பி உண்மையிலேயே நீ யாருப்பா நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா இல்லை தேவலோகத்தைச் சேர்ந்தவனா மறைக்காமல் உண்மையை சொல் என்று எமதுனை பார்த்து கேட்டார் அதற்கு அவனோ நடந்த எல்லா உண்மைகளையும் அப்படியே சொன்னான் இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில் இப்போது அந்த தேவ ரகசியத்தை நான் அறிந்துவிட்டேன் அதனால்தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிறமாக மாறிவிட்டது என்றும் கூறினான் நான் எமலோகம் செல்லும் நேரம் வந்துவிட்டது எனவும் கூறினான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிய நிலையில் என்னை ஆதரித்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நன்றி என்று கூறி கையெடுத்து கும்பிட்டான் எமதுதவன் அவடம் நான் ஒன்று கேட்பேன் என்னிடம் அதை கூறுவாயா என்று பணிவாகும் கேட்டார் ராமையா எனக்கு உணவு எனக்கு உணவிட்டு காப்பாற்றியவர் நீங்கள் தாராளமாக கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் அந்த தேவ தேவரகசியத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாயே அது என்ன ரகசியம் என்னிடம் அதை நீ சொல்ல முடியுமா என்றும் கேட்டார் முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்துப் பார்த்தால் அல்லவா அப்போது அவளுடைய முகத்தில் தரித்திர தேவியை நான் பார்த்தேன் நாட்கள் செல்ல செல்ல அவளது மனம் மாறியது ஒரு நாள் என்னை சாப்பிடவா தம்பி என்று அவள் அன்போடு கூப்பிட்டபோது அவருடைய முகத்தில் அன்னையான மகாலட்சுமியை நான் பார்த்தேன் அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்றும் தெரிந்து கொண்டேன் இது போய் இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து நிமிடங்கள் தான் தேவை என்பதையும் புரிந்து கொண்டேன் இதுதான் முதல் ரகசியம் நான்கு நாட்களில் சாகப்போகிற பணக்காரர் ஒருவர் இன்னும் பத்து பதினைந்து வருடம் தான் உயிரோடு இருக்கப் போவதாக நினைத்து நன்றாக உழைக்கிற மாதிரி சபாரி சட்டை தை என்று சொன்னாரே எனக்கு தெரியும் அவர் சாகப் போகிறார் என்று அதனால்தான் நான் சபாரி சட்டை தைக்கவே இல்லை அவர் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உரையும் மெத்தை உரையும் தைத்தேன் இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழப்போவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை இன்று இருப்பவன் நாளை இல்லை அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை இதுவே தெரியாமல் ஒருவருக்கொருவர் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன் தான் செத்து கொண்டிருக்கிறான் என்றும் நினைக்கிறார்கள் இதுதான் இரண்டாவது ரகசியம் சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தைக்க வந்தார் இல்லையா அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தைதான் இந்த தாய் இறந்துவிட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஒரு ஏழை அவள் இறந்துவிட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்துக்கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறான் உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் எமதுவனாக எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய குணம் இருக்கிற இருக்க போது உயிர்களை படைத்து பாதுகாக்கிற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன ஒரு உயிரை இந்த பூமியிலிருந்து எடுக்கும்போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்து கொண்டுதான் அந்த உயிரை இறைவனை எடுப்பான் இது எனக்கு தெரியும் போது மூன்றாவது ரகசியமும் புரிந்தது இந்த ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் எல்லாவற்றையுமே அந்த கடவுள் காரண காரணக்காரியங்களோடுதான் நடத்துகிறார் அதாவது ஒருவன் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் அவனுடைய எண்ணங்களாலேயே நிகழ்கிறது இரண்டாவது எது நடந்தாலும் அதற்கான ஒரு மாற்று வழியையும் இறைவன் நிச்சயமாக வைத்திருப்பார் அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை மூன்றாவது எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் அது தெரியாமல் பல மனிதர்கள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றும் கூறினான் இந்த அஞ்ஞானம்தான் உலகில் துக்கங்களுக்கு எல்லாமே காரணம் இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள் இந்த தேவ ரகசியங்களை அறிந்து கொள்ளாமல் ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்க நேர்ந்தால்தான் நான் பூமியில் வந்து வாழ நேர்ந்தது இப்போது இறைவனின் திருவுள்ளத்தை புரிந்து உணர்ந்து கொண்டேன் நான் வருகிறேன் என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியோடு நன்றாக வாழ வேண்டும் என ராமையாவையும் வாழ்த்துவிட்டு எமலோகம் சென்றான் அந்த யமதூதுவன் இங்கே நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான் இறைவன் ஏற்கனவே நடந்த நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காக தான் நாம் இந்த உலகத்தில் பிறப்பெடுத்துள்ளோம் இது உலக நியதி நம்மால் எதுவும் நிகழாது இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்த இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்